Hi friends, இன்றைக்கி நம்ம எது பற்றி பார்க்க போகிறோம்னா Royal Enfield Classic three fifty பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த த்ரீ ஃபிஃப்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலு. இந்த வண்டி வந்து ஒரு ஃபோர் மந்த் யூசேஜ் வண்டி. இது வந்து ஃபோர் மந்த் யூஸ் பண்ணிவிட்டு வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போடலான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கோட பக்காவாக வந்திருக்கு வண்டி. இது ஏன் புதுசில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டோம். இப்போ அதை பற்றி தான் நம்ம வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். புதுசாக Royal Enfield Classic வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போய் வாங்குங்க. இந்த Classic three fifty பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டராக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு ஃபீல்டுடைய மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து கீரு இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இதில் இது டாப் வேரியண்ட்னால இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்கு ஏ டு செட் எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. அதே போல் வந்து ஜிபிஆர்எஸ் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து மேப் லொக்கேஷன்ஸ் வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். பட் வந்து நான் வந்து மொபைல் ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் அதை இப்போதைக்கு வண்டியில் அதிகமாக யூஸ் பண்ணலை. மற்றபடி வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ், சிஸ்டமேட்டிக் பட்டன்ஸ் வந்து உங்களுக்கு லைட் பட்டன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pause button, light pause button இதிலே கொடுத்துருக்காங்க. லைட் பாஸ் பட்டன் பார்த்தீங்கன்னா இதிலேயே கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பராக இருக்குது, ஹேண்டிலிங் பண்ணுறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஒரு லாங் ட்ரைவ் போகிறப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குது. இது இது இந்த சுவிட்சஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் ஹாரன் பட்டன், ஹாரன் பட்டன் பொறுத்தளவு நல்லா ஒரு பர்ஃபெக்டாக ஹாரன் பட்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
அதே போல்.
செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் கொடுத்துருக்காங்க. இந்த செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னே சவுண்டு வரும். அது போல் பிஎஸ் சிக்ஸுனால இது போல் சவுண்டு வரும் உங்களுக்கு. அது அந்த அது போல் சிஸ்டமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட், இந்த லைட் ட்ரிப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்க்கிங் லைட்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு பார்க்கிங் லைட்ஸ் மாதிரி டபுளாக கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலில் இந்த சிஸ்டமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா லைட்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு பேட்ரி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ், இதில் ஏபிஎஸ் இருக்குது. நான் ஏபிஎஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது போல் வந்து உங்களுக்கு எல்லா சென்சாரும் இதில் கொடுத்துருவாங்க. ஃபியூலுடைய சென்சார் கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு சர்வீஸ் டேட்டு அதுவும் இதில் காமிக்குது. அது போல் எல்லாமே இதில் வந்து நியூ அப்டேட் மாடலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு இந்த சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம மீட்டருடைய ஓடோ மீட்ரு மாற்றுறதுக்கு, டைமிங் மாற்றுறதுக்காக யூஸ் ஆகிற சுவிட்சாக இருக்குது. நான் இது காமிக்கிற ஒரு விஷயங்க. பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சை ஆப்ரேட் பண்ணி நம்ம ஓடோ மீட்ரு எல்லாமே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி மாடலில் இருந்ததோட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா பிரேக்கு பிரேக் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இப்போ வண்டி கீழே வீந்துடுது அப்படின்றப்போ கிளர்ச்சி ஏதாவது உடையுது, லிவர் உடையுது அப்படின்னா இதோட கட்டாக வர மாதிரி சிஸ்டமாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதில் வந்து லிவர் பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஃபிங்கர்ஸ் வந்து நாலு ஃபிங்கரும் வைக்கிற மாதிரி ஒரு கம்ஃபர்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. லாங் ட்ரைவ் பண்ணுறப்போ இது நல்லா இருக்குது. அதே போல் நம்ம ஃபிங்கர்ஸ் சின்னதாக இருக்குன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து லிவர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு புது விஷயமா இருக்குது. பட்டு இந்த லெவலுக்கு வந்து ராயல் என்ஃபீல்டு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. அந்த லெவலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த லைட்ஸ் பொறுத்தளவு உங்களுக்கு வந்து கீ போட்டோன்னே தான் அந்த லைட்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்ல இருக்குது.
அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இண்டிகேட்டர்ஸ் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து லைட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் தான் போட்டேன். இந்த இந்த பம்பரு, இந்த இன்ஜினுடைய கவரு, இது எல்லாமே நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் தான் போட்டேன். இது நான் வண்டி வாங்கி ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த் யூஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடலாம்னு சொல்லி தான் போடலை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்ன்றப்போ இது பாருங்கள், ஏபிஎஸ் சென்சார்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி லான்ச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. பட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக உங்களுக்கு கொடுத்தாங்க. வைப்ரேஷன் இதுதான் முக்கியமான விஷயம். வண்டியோடைய இன்ஜின் வைப்ரேஷன்ஸ் வந்து அவ்வளோவா கிடையாது. நான் லாங்கில் வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் போயிருக்கேன். இது வரைக்கும் வைப்ரேஷன் சொல்கிற மாதிரி கிடையாது. வண்டியில் வைப்ரேஷன் இல்லாமல் வண்டி கொடுத்துருக்காங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஃபினிஷிங் வந்து சைலன்சர் இருக்கட்டும், அதே போல் நம்மளுடைய ஃபுட்ரெஸ்ட் இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிராண்டோடைய நேமோடு வந்துருச்சு. பிராண்டு நேமோட உங்களுக்கு ஃபினிஷிங் இதுக்கு முன்னாடி வண்டியிலலாம் வராது, இப்போ வர்ற வண்டியில் பிராண்டு நேமோட கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த டாப் வேரியன்ட்னால இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஸ்க் பிரேக்கு வித் ஏபிஎஸோடு தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அதே போல் பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இண்டிகேட்டரில். அதே போல் ஸ்டிக்கர் பக்காவாக ஒரு பிளாக் கோட்டிங்க்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு லோகோ வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறப்போ எல்லாருமே சொன்ன விஷயம் இந்த சீட்டு தான். அந்த சீட் வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா கட் சீட்டாக இருக்குது, இது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்காது, உங்களுக்கு உட்காரதுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. பட் வந்து வண்டி எடுத்து நான் யூஸ் பண்ணிட்ட அப்புறம் தான் தெரியுது, சீட்டு தான் இதில் வேறு லெவலு. நல்லா ஒரு கம்ஃபர்ட்டான சீட்டு இது. லாங்கு போகிறப்போ நல்லா ஒரு யூஸாக இருக்குது எனக்கு. தெரியல நம்மளுக்கு பேக் பெயின் தெரியல, அந்த லெவலுக்கு வந்து சீட்டுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியோட சவுண்டு வண்டியோட சவுண்டு பாருங்கள். வண்டியோடைய சவுண்டு சவுண்டு கொஞ்சம் கம்மி தான், பட் ஓகே. வண்டியோட சவுண்டு இதுதான்.
வண்டியோடைய சவுண்டு பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இந்த கவர் வந்து நான் எக்ஸ்ட்ரா அசசரிஸ் எல்லாம் போட்டேன். இது எல்லாமே எனக்கு சேர்த்து எக்ஸ்ட்ரா அசசரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன் எயிட் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு. அதுதான் இந்த இந்த பம்பரு, இன்ஜின் கேஸு, இந்த சீட் க டேங்க் கவரு, சீட் கவர், இது எல்லாமே நான் தனியாக வந்து எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் கிளாசிக் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். மைலேஜ் முக்கியமாக வண்டியோடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வண்டியோடைய மைலேஜ் வண்டியோடைய மைலேஜ்னு சொல்ல போனோம்னா கண்டிப்பாக இவங்க சொல்கிறது ஃபார்ட்டி சொல்கிறாங்க. எனக்கு வந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் மைலேஜ் கொடுத்துருக்கு. அது எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். மைலேஜ் பொறுத்தளவு வண்டியில் சூப்பராக இருக்குது, கம்ஃபோர்ட் நல்லா இருக்குது எனக்கு. இது நான் இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டியிருக்கேன். நான் இந்த வண்டி ஃபுல்லாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓட்டினா தான் இதோடைய பர்ஃபார்மன்ஸ் தெரியும்.
அதே
போல் இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி செயின் ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க. நான் ஒரு ரெண்டு வாட்டி பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் செயின் துரு பிடிச்சிருக்கு. ஸ்ப்ரே பண்ணுறேன், பட் துரு பிடிச்சிருக்கு. வண்டி கொஞ்சம் பெருசாக இருக்கனால என்னால் ப்ராப்பராக துடைக்க முடியல. பட் கிளாசிக் என்ற வார்த்தைக்கு நல்லா இருக்குது. நிறைய சாய்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய வண்டி சொன்னாங்க. பட் வந்து நான் சேல்ஸில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கிளாசிக் எடுத்தேன்.
கிளாசிக் எடுக்கலாம்.
இன்ஜின் வைப்ரேஷன் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வைப்ரேஷன் கிடையாது இன்ஜின்னு. அதனால் தாராளமாக கண்டிப்பாக எடுக்கலாம். நான் இது வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இது வீடியோ போடல. இது முழுக்க முழுக்க நான் போட்ட வீடியோ வந்து புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்காக தான் நான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து.